உங்க மூணு பேருக்கு என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்ன நலமா இருக்கீங்களா?
ஆ நாங்கெல்லாம் நலமாக தான் இருக்கிறோம்.
ஐயா, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி எனக்கு இருக்கே. செல்லுல உங்களை இதுக்கு முன்னே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. தம்பி, செல்லுல பார்த்திருப்பப்பா, தெருக்கூத்துல பார்த்திருப்ப இவரை. அட ஆமா, நான் செல்லுல தெருக்கூத்துல தான் பார்த்தேன். ஆமாமா, ஒரு கிளிப் ஒன்று இருந்தது, அதில் பார்த்தேன் இவரு. நான் அப்பப்போ பார்த்துருக்கேன். ஆமாப்பா தம்பி, இவர் தான் ஒரு நாடக குழு ஒன்று வச்சிருக்காரு. இப்ப எந்த வேலைக்கு போகல, இப்ப வீட்டில தான் இருக்காரு. திருவிழா டைம்ல கூப்பிடுவாங்க, இவர் நாடகம் நடத்துவாரு. அடடே பரவாயில்லையே, எனக்கு கூட தெருக்கூத்துனா ரொம்ப பிடிக்கும். திருவிழானா தெருக்கூத்து பார்க்காம இருக்கவே மாட்டேன். எங்க ஊர்ல திருவிழா வைப்பாங்க, தெருக்கூத்துலாம் நடக்கும். நான் விடிய விடிய உட்காந்து பார்ப்பேன். எனக்கு தெருக்கூத்துனா அவ்வளவு விருப்பம். இந்த வருஷம் கூட திருவிழா வரும், அப்ப உங்களை கூப்பிட சொல்றேன், சரியா? உங்க ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுங்க, உங்களை அவசியம் கூப்பிடுறோம் நாங்க. சந்தோஷம் சந்தோஷம், அவசியம் வரேன் நானு. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். உங்க பேரெல்லாம் தரகர் என்கிட்ட சொன்னாரு. எங்க பேரெல்லாம் உங்ககிட்ட சொன்னாரா? எங்களை பத்தி ஏதாவது சொன்னாரா? தரகரு எல்லாருடைய பேரெல்லாம் சொல்லல, இவங்கவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. தம்பி பேரை மட்டும்தான் சொன்னாரு ரவிக்குமார்னு. அப்புறம் என்ன சொன்னாரு, இது மளிகை கடை நடத்திட்டு வரீங்களா, அப்புறம் ஒரு சொந்தமா ஒரு வீடு இருக்குன்னாரு. மற்றபடி எதுவும் சொல்லலை. இதுக்கப்புறம் நீங்க ஏதாவது சொல்றதுன்னா சொல்லுங்க. உங்க பேரையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். எங்க பேரை அவர் சொல்லலையா? சரி, என் பேரு சுப்பையா, என் பொண்டாட்டி பேரு மங்கம்மாள், மங்கம்மான்றது என் பொண்டாட்டி பேரு. என் பையன் பேரு ரவிக்குமார். எனக்கு ரெண்டு பசங்க. இவன் மூத்த பையன், ரெண்டாவது ரெண்டாவது ஒரு பையன் இருக்கான், அவன் பேரு சந்தோஷ்குமார். அவ்வளோதான் எங்கள் குடும்பம். அதான் மற்றபடி சொல்லிட்டாரா, எங்களுக்கு ஒரு மெத்த வீடு இருக்குது, மளிகை கடை நடத்துகிறோம். அப்புறம் வேற என்னங்க சொல்லணும்? உங்க குடும்பத்தை பத்தி சொல்லிட்டீங்க, எங்க குடும்பத்துல எல்லாத்தையும் சொன்னாரா? ஏன்னா முழுசா சொல்லிடணும்ல எதா இருந்தாலும். அதுக்கு தான் என்ன சொன்னாரு ஏது சொன்னாரு கேட்டுக்கிட்டு மீதியை நாங்கள் சொல்லிடுறோம். உங்க குடும்பத்துல யார் யார் இருக்காங்கன்னு சொன்னாரு, மற்றபடி என்னென்ன பண்றாங்கன்றதெல்லாம் எதுவும் சொல்லலை. அப்படியா? சரி, நான் எல்லாத்தையும் சொல்றேன். நான் தான் என்னை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? நான் ஒரு தெருக்கூத்து நடத்துறவன். இப்போ தற்காலிகமாக ஒரு வாட்ச் மேலே ஒன்று பண்ண பார்த்துட்டு இருக்கேன். என் மூத்த பையன் அவன் ஒரு டைலரிங் வேலை பார்த்துட்டு இருக்கான். இங்கே பக்கத்தில் தான், பக்கத்துலேயே தான் வச்சிருக்கிறான். அந்த வேலை அவன் செய்யறான். அதான் என் ரெண்டாவது பொண்ணு கௌசல்யா, மூணாவது பொண்ணு காலேஜ் படிக்கிறா, நாலாவது பையன் அவன் ஸ்கூல் படிக்கிறான். அவ்வளோதான். சாரி, இதுக்கு மேலே நாங்கள் பொண்ணை பார்த்துட்டோன்னா என்ன ஏதுன்னு அப்புறம் பேசிக்கலான்ற நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? ஓ, பார்த்துடலாமே. இருங்க, என் பொண்ணை வர சொல்கிறேன்.
அம்மா போயிட்டு கௌசல்யா கூட்டு வாங்கம்மா.
இந்தாடியே கௌசல்யா, கௌசல்யா வா.
அப்புறம் என்னங்க, எங்க வீட்டு பொண்ணை பிடிச்சிருக்கா? எங்க குடும்பத்தை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஏன் நாங்க சொல்றதா இருக்கட்டும், உங்களுக்கு உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்க. எங்க குடும்பத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா? இன்னும் ஏதாவது பேசணுமா? நீங்க உங்க வீட்டு பொண்ணை எங்களுக்கு தர தயாரா இருக்கீங்களா என்னன்னு நீங்க சொல்லணும்ல. எங்க தரகர் என்கிட்ட உண்மையானதை மட்டும்தான் எப்பயும் சொல்லுவாரு. அவர் சொன்னதையெல்லாம் நாங்க நம்புறோம். நீங்களும் உங்க தரப்புல இருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. மாப்பிள்ளையும் பார்த்தாச்சு, உங்ககிட்டயும் பேசியாச்சு. எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க வீட்டு பொண்ணை தரதுக்கு எங்களுக்கு சம்மதம் தான். நீங்க மேற்கொண்டு என்ன ஏது நீங்க சொன்னீங்கன்னா நாம என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். எங்க கிட்ட தரகர் சொன்னது எல்லாம் உண்மையாக தான் இருக்குது. உங்க எல்லாரையும் பார்த்தா நல்லவங்க மாதிரி தான் இருக்கீங்க. உங்களையும் பிடிச்சிருக்கு, உங்க வீட்டு பொண்ணையும் பிடிச்சிருக்குது, இந்த வீடு எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்குதா. ம் இருந்தாலும் நாங்கள் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் பேசணும். அதுக்கு என்ன, மாப்பிள்ளை பொண்ணுக்கிட்ட பேசணும் அவ்வளோதானே, பேசுங்க. இதில் என்ன இருக்கு? ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறவங்க. அவங்களுக்கு என்ன விருப்பம் விருப்பம் இருக்குதோ எதா இருந்தாலும் அவங்க நேரடியாக சொல்லிக்கிட்டோம். அதுக்கப்புறம் மேற்கொண்டு நாம் எல்லா வேலையும் செய்வோம். சரி, பேசிக்கலாம்.
இல்ல இல்ல, என் பையன் பேச போறதில்ல, நாங்க ரெண்டு பேர் தான் பேசணும்னு கேக்குறோம். எங்க பையன் நாங்க சொல்றது எல்லாத்தையும் கேட்டுப்பான். நாங்க அவனுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் செய்கிறோம். நாங்க அப்படி இருக்கும்போது நாங்க பேசினா போதும். நாங்க தான் உங்க பொண்ணுகிட்ட தனியா பேசுறோம்.
இது என்ன வித்தியாசமா இருக்குது? நானும் எத்தனையோ பொண்ணு வீட்டுக்கு போயிருக்கிறேன், மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருக்கிறேன் பொண்ணு பாக்குறதுக்கு. ஆனா பொண்ணு தான் இல்ல மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசணும்னு சொல்லுவாங்க, இல்ல மாப்பிள்ளை பொண்ணு கிட்ட தனியா பேசணும்னு சொல்லுவாங்க. இது என்ன புதுசா இருக்குது, மாமனார் மாமியார் பொண்ணு கிட்ட பேசணுன்றது?
ஆமா, என் பையன் கூட வாழ போறாதா இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் என் பையன் வீட்டுல இருக்க போறதில்ல. நாங்க தான் நாள் ஃபுல்லா வீட்டுல இருப்போம். உங்க பொண்ணு எங்க கூட தான் இருக்க போறா. அப்ப எங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் தானே ஒருத்து போகணும். அதனாலதான் நாங்க பேசணும் சொல்றோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ரெண்டு பேரும் பேசணுமா? சரி, போயிட்டு பேசிட்டு வாங்க.
என்னம்மா உன்னை இந்த மாதிரி தனியா கூட்டிட்டு வந்து பேசுறதுல உனக்கு ஏதாவது கஷ்டமா இருக்குதா, சங்கடமா இருக்கா? ஐயோ இல்ல இல்ல, இதுல என்ன இருக்கு? நீங்க ஏதோ கேட்கணும்னு விருப்பப்படுறீங்க, என்கிட்ட கேளுங்க.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் பயப்படாதம்மா, ஒன்றும் இல்லை. உனக்கு தெரிஞ்ச பதிலை மட்டும் சொல்லுன்னா இதனால ஏதாவது ப்ராப்ளம் வருமோ அப்படிலாம் எதுவும் நினைக்கக்கூடாது, சரியா? நாங்கள் சில கேள்விலாம் கேட்போம், அதுக்கு மட்டும் தெரிஞ்சால் மட்டும் பதில் சொல்லு. உனக்கு என்ன தோணுதோ அது சொல்லுமா.
சரி சரி, கேளுங்க கேளுங்க. அம்மாடி கௌசல்யா, ஒரு பிள்ளைக்கு அப்பா அம்மாவோட அவசியம் எது வரைக்கும் தேவை, எதுக்கு அப்புறம் தேவையில்ல? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிள்ளைக்கு அப்பா அம்மாவோட அவசியம்ன்றது அந்த அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் தேவைதான்.
ஏமா அது எப்படிம்மா? இப்ப என்ன சொல்றது, இப்போ பிள்ளைக்கோ மகனுக்கோ கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் தானே அவனுக்கு அப்பா அம்மா தேவை. கல்யாணம் பண்ணி செட்டில் பண்ணி கொடுத்துட்டா அதுக்கப்புறம் அவசியம் இல்லை தானே. அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கைய அவன் வாழ்ந்துக்க போறாமா. ஏன்னா கல்யாணம் பண்ணி எல்லாத்தையும் செட்டில் பண்ணி கொடுத்துட்டுனா அதுக்கப்புறம் அவன் சம்பாதிக்க போறான், அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு செலவு பண்ண போறான். இது எங்க அப்பா அம்மாவோட அவசியம் தேவைப்படுது?
இல்ல, அப்படி சொல்லிட முடியாது. இப்ப மற்ற உயிரினம்லாம் இருக்குல்ல, அதுங்களாம் குட்டி போட்டதுக்கு அப்புறம் இல்ல குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறம் அதுங்களோட குட்டிங்க ஒரு அளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறமா தனித்து விட்டுருதுங்க. ஆனா அந்த மாதிரி வந்து மனுஷனத்துல தாய் தந்தை இந்த மாதிரி விடுறது இல்ல. அதுங்க வளர்ந்தாலும் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் எந்த செலவா இருந்தாலும் பாத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு அப்பாவோட அவசியம் தேவை தானே. அவங்க எப்படி நம்மளை பார்த்துக்கிட்டா அதே மாதிரி நாமளும் அவங்கள பார்த்துக்கணும். ஒரு விஷயத்து மேலேயே இல்லை ஒரு பொருள் மீதோ அவசியம் இருந்தால் மட்டும்தான் நம்ம நம்மளை நல்லபடியாக பார்த்துப்போம். அவசியம் இல்லைன்னு நம்ம நினைச்சிட்டோன்னா அதை பார்த்துக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது தாய் தந்தைங்க அவசியம் தான். அவசியம் நினச்சி அவங்கள அவங்க சாவர வரைக்கும் நல்லபடியாக பார்த்துக்கணும்.
அட அட அட, அருமையா சொன்னம்மா, அருமையா சொன்ன. சரி, அடுத்த கேள்வி கேட்குறேன். ஒரு குடும்பத்துல வருமானம் குறைவா இருக்கும்போது செலவை வந்து சிக்கனமா பயன்படுத்தணுமா, இல்லை நம்ம தேவைக்கு நமக்கு பிடிச்சதெல்லாம் செலவு பண்ணிக்கலாமா? அதே மாதிரி வருமானம் அதிகமாக இருக்கும்போது சிக்கனமாக செலவு பண்ணணுமா, இல்லை அந்த வருமானம் தகுந்த மாதிரி நிறைய செலவு பண்ணலாமா? புரிஞ்சதுல நான் கேட்ட கேள்வியே?
புரியுது புரியுது. அதாவது ஒரு குடும்பத்துக்கு அத்தியாவசிய செலவுக்குன்னு சில செலவுகளாம் இருக்கு. அதை நாம லிஸ்ட் போட்டு வச்சுக்கணும். இது எதெல்லாம் அத்தியாவசியமான செலவுன்ட்டு. அப்ப அதுக்கு தகுந்த வருமானம் இருக்குதான்னு பார்த்துக்கணும். அத்தியாவசிய செலவை கண்டிப்பா நம்ம அந்த வருமானத்துக்கு செலவு பண்ணிடணும். அது போக மீதி காசு இருந்ததுன்னா அத்தியாவசியத்தை தாண்டி அடுத்த அத்தியாவசியமா எது இருக்குதோ அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணணும். சரிம்மா, இப்படி சொல்லிட்டேன். காசு நிறைய இருக்குது, ஒரு மாசத்துக்கு நிறைய வருமானம் கிடைக்குன்னு வச்சுக்க, அப்ப செலவு நமக்கு இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம்ல. ஏன்னா காசு தான் நிறைய வருதுல, அத்தியாவசிய செலவு போக எது எதாவது ஆடம்பரமா செலவு பண்ணிக்கலாமா? அப்படி சொல்றீங்களா? இப்ப வருமானன்றது எப்பயுமே நிறைய வருமா, வந்துகிட்டே இருக்குமா கேட்டா கிடையாது. ஒரு நேரம் கம்மியாகலாம், ஒரு நேரம் அதிகமாகலாம், திடீர்னு வேலையை கூட போகலாம். அப்படி இருக்கும்போது நம்ம நிறைய சம்பளம் வருதே அப்படின்றதுக்காக நிறைய செலவு பண்ணி பழகிட்டோம்னா திரும்ப அந்த நிலைக்கு நம்மளால வர முடியாது.
அதாவது எப்படி சொல்றேன்னா, இப்ப வருமானம் நிறைய வந்துகிட்டே இருக்குது ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு. திடீர்னு அதுக்கப்புறம் வேலையோ போயிடுச்சோ இல்ல வருமானம் குறைஞ்சிடுச்சோ அப்படின்னா, இப்ப நம்ம செலவு நிறைய பண்ண ஆரம்பிச்சு பழகிட்டோம்னா திரும்ப சிக்கனமா இருக்கிறதுக்கு நம்மளால வர முடியாது. அப்ப நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம காசு அதிகமா இருக்கும்போது நம்ம தேவைக்கு பயன்படுத்தினா, எப்ப நமக்கு வேலை இல்லைனாலோ இல்ல காசு திடீர் செலவு ஏதாவது வந்தாலோ அதை நம்ம மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம். அட போமா, என்ன அருமையா பதில் சொல்ற. உன்கிட்ட எது எதோ கேள்வி கேட்கலான்னு இருந்தம்மா, இந்த ரெண்டு கேள்வியே நீ அசத்துற மாதிரி பதில் சொல்லிட்ட. இதுக்கப்புறம் உன்னை கேள்வி கேட்கறதுக்கே ஒன்றும் இல்லம்மா.
அட ஆமாம்மா, என் பொண்டாட்டி சொல்றது சரிதான். நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சோமா உன்ன. இப்ப நாங்களாம் கேள்வி கேட்டோம்ல, அதுக்கு இதுதான் பதில் அதுதான் பதில் நாங்கள் எதுவுமே எங்களுக்கே தெரியாது. ஒரு கேள்வி தான் எடுத்து உன்கிட்ட முன் வச்சோம். நீ என்னன்னா அதுக்கு சரியான பதில் சொல்லிட்டோமா, எங்களுக்கு திருப்தியா இருக்குது. இதுக்கு மேலே உன்கிட்ட எதுவும் கேட்கறதில்ல. இந்த ரெண்டு கேள்வியிலே நீ பதில் சொன்னதை வச்சு உ- உன்னை பற்றி நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்மா. உங்கள் அப்பா அம்மா உன்னை நல்லபடியாக வளர்த்துருக்காங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. நீயும் நல்லபடியாக வளர்ந்துருக்கிற, சூழ்நிலையை நல்லபடியாக புரிஞ்சிருக்கிற, நல்லா குடும்பத்தை நடத்துவ. அவ்வளோதான் நான் சொல்கிறது. சரி வாமா போவோம், இதுக்கு மேலே உன்கிட்ட எதுவுமே கேட்கறதில்ல.
அம்மாடி பூமாரிங்க, இன்னும் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரல யாரோ. நான் வேற அறக்க பறக்க ஓடியாரம்மா, எங்க வந்துட்டாங்களோன்ட்டு. சரி சரி வா உள்ள போவோம். ஏன் சித்தி மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எத்தனை மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க, நீங்க இப்ப வரீங்க இவ்வளோ பொறுமையா? அட என்னடி பண்றது, உங்க சித்தப்பங்கார விட்டா தானே இந்த வேலையை செய்ய அந்த வேலையை செய்யு. இன்னைக்கு நான் வியாபாரத்துக்கே போகாம இருக்கலாம்னு பார்த்தேன், போயே ஆகணும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரி போயிட்டு வந்துடுவோம், சீக்கிரமா வியாபாரத்தை முடிச்சிடுவோம்னு சொல்லிட்டு போனேன். அப்படியே லேட் ஆயிடுச்சுடி. நான் அப்படியே ஓடியார அங்கிருந்து வீட்டுல இருந்து. சரி சரி அதான் இன்னும் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரலல்ல, அப்புறம் என்ன வா. சித்தி மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது சித்தி. வந்து அக்காவை பார்த்து டீ குடிச்சிட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. இப்ப கிளம்பவே போறாங்க. இப்ப வந்திருக்கீங்க நீங்க, வந்து இன்னும் வரலன்னு வேற கேக்குறீங்க. அட என்னடி சொல்ற, கிளம்ப போறாங்களா? ஏண்டி அப்ப எதுக்கு நீ வெளியே இருக்கிற? போயிட்டு உள்ள இருக்க வேண்டியதானே. நீ வெளியே இருக்கிறத பார்த்துட்டு இன்னும் வரலையோ, சரி மாப்பிள்ளை வீட்டுக்காக தான் நின்றுட்டு இருக்கு எதிர்பார்த்து நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். சித்தி அப்பத்தாதா நீ மாப்பிள்ளை வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்காத, அவங்களுக்கு நீ இருக்கிறதே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை வரவே வேணாம்னு சொல்லிட்டாங்க. நாங்க ரூம்ல தான் இருந்தேன். இப்ப வீட்டெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க, அதனால தான் நான் வெளியே வந்து நிக்கிறேன் சித்தி. அப்படியாடி? ஆமாமா அதுவும் சரிதான். அக்கா காரி இருக்கும்போது தங்கச்சிக்கார காமிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி சரி, இப்ப நான் உள்ள போய் வேஸ்ட்டு தானே. என்னவோ அக்கா வேற என்கிட்ட கோச்சுக்கு போற. ஏண்டி பூமாரி, இவங்களா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க? நம்ம வீட்டுள்ள இருந்து வராங்க.
சித்தி, ஆமா சித்தி, இவங்க தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. என்னம்மா நீ யாருமா எங்களை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்ற? பக்கத்து வீட்டுக்காரங்களா நீங்க? இல்ல ஆண்டி, நாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க இல்ல, கௌசல்யாவோட தங்கச்சி நானு. என் பேரு பூமாரி. இவங்க என்னோட சித்தி, எங்க அம்மாவோட தங்கச்சி இவங்க. ஓ அப்படியாவா? ஆமாமா, நீ உள்ளாரே இல்லையே, எங்கம்மா போயிருந்த நீ? உனதான் கேட்ட எல்லாரும் இருந்தாங்க. உன் தம்பி ஒருத்தவன் சொன்னாங்க அவன் ஸ்கூலுக்கு போய்க்கிறேனாங்க. நீ எங்கம்மா இருந்த? ஆண்டி அது வந்து நானே எங்க சித்தியை கூட்டின்னு வர போயிருந்தேன். அவங்க கொஞ்சம் வேலையா இருந்தாங்க, இப்பதான் முடிச்சுட்டு அவங்கள இட்டுன்னு வரேன். ஓ, நீங்க தெய்வானியோட தங்கச்சியா நீங்க? சரி, எங்க இருக்கீங்க நீங்க? இதே வீட்டில தான் இருக்கீங்களா? இல்ல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எங்க இருக்கீங்க நீங்க? யா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஆயிடுச்சு. நானே இதோ இந்த ஊர்லயே பக்கத்து தெருவில் இருக்கிறேன் நானு. அக்கா நேற்று வந்து சொல்லியிருந்தாங்க காலைல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கன்ட்டு. என்னால் வர முடியல, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஆனால் அதை வந்து பார்த்தா நீங்கள் வீட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியே வந்துட்டீங்க. சரி.
ஏ மங்கம்மா, மங்கம்மா, பெரிய பொண்ணை விட அவன் தங்கச்சி அழகா இருக்கிற மாதிரி இல்லை?
ஆமாம் மச்சான், ஆமாம்மா, அழகா இருக்கிறா. ம் சரி சரி, இருங்க விசாரிச்சு பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு. அம்மாடி அம்மாடி பூமாரி, நீ ஏதோ காலேஜ் படிக்கிறேன்னாங்க, எத்தனாவது வருஷமா படிக்கிற நீ? முடிக்க போறியா? இல்ல இல்ல, லாஸ்ட் இயர் படிக்கிற முடிக்க போறாங்க.
ஆமா, இப்பதான் முத வருஷம் படிக்கிறேன்.
ஏண்டி நான் மொத வருஷம் சொல்றேன், நீ ஏண்டி கடைசி வருஷம் சொன்ன? ஏன் சித்தி ஓடி வந்ததுல என்ன குழப்பமாயிட்டீங்களா நீங்க? நானும் உங்க பொண்ணு கூட தானே படிக்கிறேன், மூணாவது வருஷம் தான் சித்தி படிக்கிறேன், முடிக்க போறேன் நானு. சரிம்மா சரிம்மா, மூணாவது வருஷம் முடிக்கிறியா? ஆ அப்ப இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல உனக்கு படிப்பு முடிஞ்சிடும், அப்படித்தானே? சரிம்மா சரி சரி சரிங்க. அப்புறம் எங்க வீட்டு பொண்ணு கௌசல்யா உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? என்ன ஏது முடிவு எடுத்திருக்கீங்க? ம் கௌசல்யா பிடிச்சிருக்குது. முடிவு வந்து வீட்டுக்கு போயிட்டு நாங்க சொல்றோம். சரி சரி, நல்ல முடிவா எதிர்பார்க்குறோம். சரி சரி, நாங்க போயிட்டு வரோம்.
இந்தாடி பூமாரியா, இங்கத்தான் நிக்கிறியா நீ? நாங்க வீட்டுல எல்லாம் தேடி கிடக்குற தோட்டத்தெல்லாம் இங்க வந்து நிக்கிறியா நீ?
சித்தி, அப்புறம் நீங்க அவங்க கண்ணு முன்னாடி படக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அவங்க வீட்டை சுத்தி பார்க்கறேன்னு சொல்லிட்டு நான் அங்க வந்து நின்னேன். சுமதி சுமதி, என்ன சுமதி நீ? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து போயிட்டாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் முன்ன வந்துடக்கூடாது, இந்நேரம் அவங்கள பார்த்துக்கலாம், அவங்க போயிட்டாங்க.
அக்கா இப்பதான்க்கா பேசினேன், இப்பதான் பேசிட்டு போறாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு அவங்கள பார்த்து பார்த்துட்டேன்க்கா நானு. இதோ, இப்பதான் பூமாரி நானும் நின்று வழி அனுப்புறோம்.
அடியா பூமாரியா, உன்னை நான் என்ன சொன்னேன்? உன் கண்ணு முன்னாடி நிக்காதுன்னு தானே சொன்னேன். கடைசியில அவங்க முன்னாடி நின்னு காட்டி கொடுத்துட்டியா நீ?
பாட்டி அவங்க ஒண்ணுமே சொல்லவே இல்லை. பார்த்தாங்க, நீ தானே சொல்லி கேட்டாங்க. ஆ காலேஜ் படிச்சிருக்க சொன்ன, அவ்வளோதான். அவங்க எதுவுமே சொல்ல பாட்டி. நீங்க என்ன தேவையில்லாம ஒளிய வச்சுட்டீங்க நீங்க.
ஆ ஒன்னும் சொல்லலையா? ஒன்னும் சொல்லாத வரைக்கும் சந்தோஷம் தான். சரி சரி, ஏன் வெளியே நிக்கிறீங்க? வாங்க உள்ள வாங்க.